நம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் எல்லோராலும் professor என்று அன்போடு அழைக்கப்படும் பேராசிரியர் திரு கனகசபாபதி அவர்கள் தான் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவா மக்களுக்கு தெரிஞ்சது வந்து professor அப்படின்னா வந்து கல்வியாளர். திடீர்னு வந்து நீங்க எப்படி அரசியலுக்கு வந்தீங்க? ஒரு கல்வியாளராக இருந்துட்டு உங்களுக்கு எப்படி இந்த இன்ட்ரெஸ்ட் வந்தது அப்படின்னு நம்ம நேயர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
இதுல என்னுடைய முடிவு பெருசா ஒன்றும் இல்லை. அதாவது நான் நாடு சம்பந்தமாக ஆய்வுகளை செய்து கொண்டிருந்தேன். நான் வந்து நம்முடைய சுதேசி விழிப்புணர்வு இயக்கத்தில் பல வருடமா இருக்கிற வெவ்வேறு பொறுப்புகளில் மாநில அளவிலிருந்து மத்திய அகில பாரத அளவில் வெவ்வேறு பொறுப்புகள் இருந்தேன். என்னுடைய ஆய்வு இந்த நாடு சம்பந்தமான ஆய்வுகள், நம்முடைய நாட்டினுடைய வலிமை எப்படி இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கள ஆய்வுகள் நாடு பூரா போய் செஞ்சுட்டு இருந்தோம். இயற்கையாகவே நமக்கு நாட்டின் மேல பற்று அதிகம். காரணம், நான் இந்த இயக்கங்கள்ல பல வருஷங்களாக இருந்துட்டு வர்றேன். அப்புறம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்வுகளுமே பல சமயம் நமக்கு தெரியாம இயற்கையாகவே நடக்கிறது. நான் வந்து 1990களில் இந்த கூட்டுறவு தேர்தல் வந்தது பல வருஷங்களுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில், ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம். அப்போ எங்க ஊர் பகுதியில, கோவை மாவட்டத்தில் கிராம பகுதியில என்னை வந்து இந்த கூட்டுறவு தேர்தலில் பொது வேட்பாளர் தான் நிறுத்தினாங்க. நீங்க தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போனேன். அதுதான் என்னுடைய பொது வாழ்க்கையில பெரிய அனுபவம், ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியாக அனுபவம். அது ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால நடந்தது. அப்போ அந்த கூட்டுறவு வங்கியை நான் சிறப்பாக நடத்தி நல்ல பேர் வந்தது. நஷ்டத்தில் இயங்கி இருக்கக்கூடிய அந்த கூட்டுறவு வங்கி கோவை மாவட்டத்திலேயே அதிகமா லாபம் வரக்கூடிய வங்கியா உருவாச்சு. அதுதான் எனக்கு ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியாக முதல் அனுபவம். அப்புறம் நான் கல்வி பணி, என்னுடைய ஆய்வு பணிகளை செஞ்சிட்டு இருந்தேன். அப்படி செஞ்சிட்டு இருக்கும்போது 2013 நான் அரசியலுக்கு போக வேண்டும் என்று பெரியவர்கள் முடிவெடுத்தார்கள். அதனுடைய அடிப்படையில நான் வந்து 2014 கட்சிக்கு வந்து பணி செஞ்சிட்டு இருக்கிறேன்.
சரி, இப்போ வந்து சங்கத்துல RSSல வந்து உங்களோட அதிகமான உங்களோட ஈடுபாடு இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
RSS அமைப்பு வந்து ஒரு மிகப்பெரிய தேசபக்தி இயக்கம். நம்முடைய நாடு இன்றைக்கு இப்படி இருக்கிறது என்று சொன்னால், நல்ல நிலைமையில் இருக்குதுன்னு சொன்னால் அதற்கு காரணம் RSS இயக்கம் தான். அது பல லட்சக்கணக்கான பேரை தேசபக்தர்களாக உருவாக்கி இருக்கிறது. நாட்டினுடைய பல்வேறு துறைகளில RSS சேவையானது இருந்து வந்து கொண்டிருக்கிறது. அது இப்போ நாங்கெல்லாம் பொருளாதாரத்துறையில் இருந்தா மாணவர்களுக்கு ABVP அமைப்பு, விவசாயிகளுக்கு pks என்று வெவ்வேறு துறைகளில RSS ஆனது பணி செய்து கொண்டிருக்கிறது. இந்த இயக்கத்தினுடைய நோக்கமே நம்முடைய பாரதத்தை உலக அளவில் உன்னத நாடாக்க வேண்டும் என்பதுதான். அதனால பலாயிரக்கணக்கான பேர் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டு சேவை புரிந்து வருகிறார்கள்.
பல பேர் இதற்காக முழு நேரமாக திருமணம் கூட செய்து கொள்ளாமல் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார்கள். அப்படி வந்தவர் தான், அதில் ஒருத்தர் தான் நம்ம பிரதமர் மோடி அவர்கள். இப்படி வெவ்வேறு துறைகளிலும் பணி நடந்து கொண்டிருக்கிறது. ஆக RSS என்கின்ற அமைப்பு தான் இன்றைக்கு நம்முடைய நாட்டை உலக அளவில் இந்த அளவுக்கு உயர்த்துவதற்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. அது பல்வேறு நிலைகளிலே இந்த வேலைகள் நடந்து வருகிறது. அதனால வெளியிலிருந்து பார்க்கிறவர்களுக்கு கூட தெரியாது. ஒவ்வொரு துறையிலும் அதனுடைய பங்களிப்பு என்ன என்பது வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு தெரியாது. காரணம், இது தன்னலமில்லாத தேசபக்தர்களால் நடத்தப்படக்கூடிய அமைப்பு. ஆகவே அந்த வகையில RSS அமைப்பு எங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. தேசபக்தி, ஒழுக்கம், கட்டுப்பாடு, எளிமையான வாழ்க்கை இவையெல்லாம் தான் RSS சொல்லிக் கொடுக்கப்படுகின்றன. ஆகவே அந்த வகையில இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு பெருமை மிக்கவர்கள். ஏனென்று சொன்னால் தேசத்திற்கு பணியாற்றுவதற்காக RSS அமைப்பு ஒரு வாய்ப்பை எங்களுக்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இப்போதெல்லாம் நிறைய இளைஞர்கள் வருகிறார்கள். ஆகவே நம்முடைய நாடு பெரிய அளவில் வளர்ச்சியை காணும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை.
நீங்க சொல்லும்போது சொன்னீங்க சார், RSS அப்படிங்கிற அமைப்பு வந்து தேச நலனுக்காக உண்டானது அந்த மாதிரி. ஆனா சில பேர் எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து ஒரு இந்துத்துவ அமைப்பு, இந்து ராஷ்டிரம் அமைக்கணும் அப்படின்றதுதான் அவங்களுடைய வந்து ஒரு எண்ணமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்லை, இந்த சமயத்துல நாம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க. அதாவது இந்துத்துவம் அப்படிங்கிறது என்ன? இப்ப யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிறது தான் இந்துத்துவம். நாம் அனைவரையும், உலகத்தில் பிறந்த அனைவரையும் சகோதரர்களாக ஏற்றுக்கொள்கிறோம். இது மேற்கத்திய வேறு நாடு பிற கலாச்சாரங்கள்ல இந்த பண்பு இல்லை, பிற தத்துவங்கள்ல இது இல்லை. இந்துத்துவம் என்பது அனைவரையும் சகோதரர்களாக ஏற்றுக்கொள்வது. அதற்கு ஒரு படி மேலே போய் அனைத்துமே கடவுளினுடைய படைப்புகள், இறைவனினுடைய படைப்புகள். அது விலங்குகளாக இருக்கலாம், செடி கொடி மரமாக இருக்கலாம், நதியாக இருக்கலாம், மலையாக இருக்கலாம், நீராக இருக்கலாம். இவை அனைத்துமே கடவுளினுடைய படைப்புகள். ஆக அனைத்தும் வாழ வேண்டும். மனிதனுடைய வாழ்க்கையை ஒருங்கிணைந்த வாழ்க்கை. மனிதன் தனி மரம் அல்ல. மேற்கத்திய சித்தாந்தங்களில சொல்லும் போது தனி மரம் அல்ல. மனிதனுக்கு இயற்கையாகவே அந்த ஒருங்கிணைந்து சேர்ந்து வாழக்கூடிய தன்மை வந்து இருக்கிறது. அதே மாதிரி மனிதன் இயற்கையாக அவனுடைய வாழ்க்கை முறைகள், வழிபாட்டு முறைகள் இவையெல்லாம் தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இயற்கை முறையில இருந்து வருகின்றன. அதை நம்முடைய இந்துத்துவமானது பூஜிக்கிறது, ஆதாரிக்கிறது. ஆக இந்துத்துவம் என்பது அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை. அதைத்தான் RSS வந்து சொல்லுகிறது. இதுல நாம் யாரையும் வெறுப்பதில்லை. இதனுடைய நோக்கமே நம்முடைய தேசத்தை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வது. அதே சமயத்துல அனைவரையும் அணைத்து செல்வது என்பதுதான் இந்துத்துவம். இதுல இந்த எதிர்கட்சிகள் பிறதெல்லாம் வேண்டுமென்றே இந்த குற்றத்தை சாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இங்கு வந்து பார்த்தாங்கன்னா நம்ம பணியாற்றுறதை பார்த்தாலே அவங்க புரிஞ்சுக்குவாங்க.
சரிங்க சார். இப்போ காங்கிரஸ் ரூல் பண்ணிட்டு இருந்தப்போ வந்து பாரதிய ஜனதாவுடைய ஒரு மெயினான இது என்ன இருந்ததுன்னா 2G அது மாதிரி பல ஊழல்லாம் செஞ்சிருக்காங்க, அவங்கள வந்து நாங்கள் தண்டிக்க போறோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பாரதிய ஜனதாவே ஆட்சிக்கு வந்ததுங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ராஜா 2G ராஜாவா இருக்கட்டும், கனிமொழி அவர்களா இருக்கட்டும், சோனியா காந்தி அவர்கள் மேலேயும் சில குற்றச்சாட்டுகள்லாம் இருந்தது. அவங்கெல்லாம் வந்து இப்போ நம்ம கண்ணெதிராகவே வந்து சாதாரணமா நடமாடிட்டு இருக்காங்க. அப்ப வந்து அதெல்லாம் வெறும் தேர்தலுக்காக பேசினது தானா அப்படின்றது மக்களுடைய கேள்வியா இருக்கு.
இல்ல, அது நம்ம நாட்டில் எப்படின்னா ஒரு முறை இருக்கிறது. நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றங்கள் இந்த வழக்கினுடைய தன்மையை ஆராய்ந்து அவங்க ஒவ்வொருத்தரையும் விசாரிச்சு கொண்டு போறதுங்கிறது சில காலம் ஆகுங்க. நமக்கு தெரியும் 2G வழக்கு நடந்து முடிஞ்சது. அது நடந்து முடிஞ்ச முறை வந்து அது சரியில்லைங்கிறதுக்காக மறுபடியும் அந்த வழக்குகள் எடுத்துக்கொள்ளப்பட்டு இப்போது செப்டம்பர்ல அந்த வழக்குக்கான விசாரணை மறுபடியும் ஆரம்பமாக இருக்கிறது. சோனியா காந்தி அம்மாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், அந்த நேஷனல் ஹெரால்டு வழக்கு பல வருடமா நடக்குது. அது ஒவ்வொரு ஸ்டேஜ் ஒவ்வொரு நிலையில வந்து கொண்டே இருக்கிறது. இது நீதிமன்றங்கள் அதை விசாரிக்கக்கூடிய அமைப்புகள் அதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் அப்படின்னு ஒண்ணு இருக்குதுங்க. அதனால இது வந்து பாரதிய ஜனதா கட்சி அவங்க மேல யாரு மேல வேணும்னு போடல, அவங்க மேல இருக்கக்கூடிய அந்த குற்றத்தினுடைய தன்மையில வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்குகள் நடந்து வருகிறது. இந்த வழக்குகள் எல்லாம் இன்னும் ஒரு 2-3 வருஷத்துல முடிஞ்சிடும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஏன்னா இது வந்து மத்திய அரசு நேரடியாக அது போய் தலையிட்டு நிர்பந்தப்படுத்துவதை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி அரசு, மோடி அரசு அதை விரும்புவதில்லை. நாம வந்து நீதிமன்றத்திலேயோ அல்லது அரசு அமைப்புகள் CBI போன்ற அமைப்புகள்லையோ நாம் எதுவும் தலையிடுவதில்லை. அதனால் அவங்க எல்லாம் சட்டத்திற்கு உட்பட்டு இருக்கின்றன. அவை கண்டிப்பாக அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அது அதனுடைய தன்மையை பொறுத்து, குற்றத்தினுடைய தன்மையை பொறுத்து சட்டம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி நடக்கும். அதற்கு தாமதமாவதற்கு காரணம் அது ஒவ்வொரு நிலை ஒவ்வொரு படியையும் கடந்து வர வேண்டியிருக்கிறது. அதுதான் தாமதத்திற்கு காரணம்.
மறுபடியும் அதே மாதிரி காங்கிரஸ் ஆட்சியிலேயே நான் ஒரு கம்பேரிஷனா சொல்றேன். இப்ப காங்கிரஸ் ஆட்சியில பாத்தீங்கன்னா பெருசா ஒன்றும் ஒரு அதிரடி முடிவுகள், சர்ச்சைகள் எல்லாம் வந்து சட்டங்கள்ல எல்லாம் பெருசா இருக்காது, போராட்டங்கள்லாம் பெருசா அந்த டைம்ல இருந்ததில்லை. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா 370 ஆர்டிக்கலா இருக்கட்டும், முத்தலாக் இருக்கட்டும், இப்போ இந்த இப்ப ரீசெண்டா வந்த EIA பிரச்சனையா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து நிறைய போராட்டங்கள் வெடிக்குது, நிறைய சர்ச்சைகளுக்கு உள்ளான சட்டங்களா கொண்டு வர்றாங்க. அதுக்கு எனக்கு
அதற்கு இரண்டு காரணங்களை சொன்னாங்க. ஒன்று வந்து இவை எல்லாமே வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சட்ட திருத்தங்கள். உதாரணமா நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஜம்மு காஷ்மீர் 370 சட்டப்பிரிவை நீக்குவது என்பது 70 வருடமா நாம பேசிக்கொண்டிருக்கிற பிரச்சனை. ஆனா பாரதிய ஜனதா கட்சி, அதற்கு முன்னால ஜனசங்கம், இவை எல்லாமே அதை முக்கியமான அடிப்படையான செய்ய வேண்டிய காரியங்களாக வைத்திருந்தன. நமக்கு தெரியும், இந்த அயோத்தியில ராமர் கோயில், அப்புறம் வந்து சட்டப்பிரிவு 370, இதெல்லாம் நம்முடைய அடிப்படை நோக்கங்களிலே ஒன்றாக இருந்தது. அதே மாதிரி இந்த குடியுரிமை சட்ட விஷயத்தை எடுத்துட்டோம்னு சொன்னா அது 1950களிலிருந்து பேசப்பட்டு வரக்கூடிய விஷயம். இதையெல்லாம் சரி செய்து நடவடிக்கை எடுப்பதற்கு இதற்கு முன்னால் இருந்த அரசுகளுக்கு துணிச்சல் இல்லை. ஏனென்றால் அவர்கள் எல்லாவற்றையுமே வாக்கு வங்கியாக பார்த்தார்கள். உதாரணமா 370 சட்டப்பிரிவை நீக்கினா தங்களுக்கு வாக்கு போயிடுமோன்னு சொல்லி பயந்தாங்க. ஆனா மோடி அரசாங்கம், பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் அப்படி அல்ல. நாடு முழுமையாக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்றால் அந்த 370 சட்டப்பிரிவு நீக்கப்பட வேண்டும் என்று நாம் உறுதியாக இருந்தோம். அதை செய்தோம். அதனால பலனடைஞ்சிட்டு இருந்தவங்க எதிர்கட்சிகள் அவர்களுக்கெல்லாம் வந்து இப்போ தங்களுடைய அந்த நிலைமை போயிடுதேன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அதற்காக போராட்டம் பண்றாங்க. அதே மாதிரி நீங்க முத்தலாக் பிரச்சனையை பத்தி சொன்னீங்க. இது வந்து அவங்க மத ரீதியா பார்த்தாங்க, எதிர்கட்சிகள் பிற அமைப்புகள் எல்லாம் மத ரீதியா பார்த்தாங்க. ஆனா நாம பெண்களுக்கான உரிமையாக இதை நாம் பார்த்தோம். ராஜீவ் காந்தி காலத்திலேயே ஷாபானு அப்படிங்கிற அம்மா வந்து உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்து அவர்களுக்கு அவர் கணவரால் முத்தலாக் செய்யப்பட்ட கணவரால் அவருக்கு மாதா மாதம் உதவித்தொகை கொடுக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் அதை மீறி அதன் மூலமாக அந்த நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தினால் தங்களுக்கு பாதகம் வந்துவிடும் என்று காங்கிரஸ் கட்சி நினைத்தது. அதற்காக ஒரு சட்டத்தையே கொண்டு வந்தது. ஆனால் நம்முடைய அரசாங்கம் அதை அப்படி பார்க்கவில்லை. இது அனைவருக்குமான அரசாங்கம். ஆகவே இது பெண்கள் பிரச்சனை. பெண்கள் தபால் மூலமாகவோ அல்லது இப்போது வாட்ஸ்அப் மூலமாகவோ எல்லாம் முத்தலாக் செய்யக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கிறது. அதனால பெண்களினுடைய உரிமை பாதுகாக்கிறது என்பதை, பெண்களினுடைய உரிமை பறிக்கப்படுகிறது என்பதை கருத்திலே கொண்டு நாம் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அதனால அதற்கெல்லாம் ஆதரவளித்து வந்தவர்கள் இந்த மாதிரி போலி மதச்சார்பின்மைவாதிகள் அவர்களெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. இது ஜனநாயக நாடு, அவர்கள் போராடலாம். ஆனால் அதே சமயத்தில் இந்த நாட்டிற்கு எது நல்லதோ அதை மோடி அரசாங்கமானது தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது, செய்யும்.
சரிங்க சார். இப்போ கரண்டா போயிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை வந்து விவசாய இது சம்பந்தமா வந்து ஒரு 3 சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் வந்து இப்ப சர்ச்சையாயிட்டு இருக்குது. அதை பத்தினா உங்களுடைய
இந்த 3 சட்டமுமே மிக முக்கியமானவை, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஏன்னா இந்த முதல்ல வேளாண் விளைபொருள்கள் வர்த்தக ஊக்குவிப்பு சட்டம், ரெண்டாவது விவசாய ஒப்பந்த சட்டம், மூணாவது இந்த அத்தியாவசிய பொருள்கள் சட்டம். இந்த மூன்றுமே நம்ம நாட்டினுடைய விவசாயத்திற்கு நன்மை பயக்கக்கூடியவை. உதாரணமா விவசாயி இதுவரைக்கும் அரசு கட்டுப்பாட்டில முழுதும் இருந்து வந்தார். தொழில்களெல்லாம் சுதந்திரமாயிடுது. தொழில் செய்யக்கூடியவர்கள் அவர்கள் பொருளை எங்கு வேண்டுமானாலும் விற்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் விவசாயிக்கு அந்த வாய்ப்பு இதுவரைக்கும் கொடுக்கவே இல்லை. அவர் அவருடைய குறிப்பிட்ட பகுதியிலேயே பொருளை விற்க வேண்டும். வெளிப்பகுதியில பொருள் அதிக விலைக்கு விற்கப்பட்டால் கூட அவர்களால் விற்க முடியாத சூழ்நிலை இருந்தது. அதை இப்போது அரசாங்கம் எடுத்திருக்கிறது. அதே மாதிரி இதுவரைக்கும் விவசாயிகள் இடைத்தரகர்களை நம்பித்தான் தொழில் செய்ய வேண்டியிருந்தது, தங்களுடைய தொழிலை செய்ய வேண்டியிருந்தது. விளை நிலத்தில அவருடைய பொருள் 10 ரூபாய்க்கு விற்கப்படும், அவர் விற்குவார். ஆனால் அதே சமயத்துல சந்தையில அது 100 ரூபாய்க்கு 150 ரூபாய்க்கு விற்கும். இது நாம் நடைமுறையில பார்க்கக்கூடிய உண்மை. காரணம், இடைத்தரகர்களினுடைய ஆதிக்கத்திலே தான் இந்த விவசாயத்துறையானது இதுவரை இருந்து வந்தது. அதை நீக்குவதற்காகத்தான் பிரதமர் மோடி தலைமையிலான அரசு இந்த 3 சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. இதன் மூலமாக விவசாயிகளினுடைய வருமானம் பெருகும், கிராம பொருளாதாரம் வளர்ச்சி பெறும், தேசத்தினுடைய பொருளாதாரமும் பெரிய அளவில் வளர்ச்சியை காணும். நாம் இப்போது கொரோனா வந்த பின்னால இந்த சுயசார்பு பொருளாதாரம் என்கின்ற கருத்தை முக்கியமாக பிரதமர் மோடி அரசு மையப்படுத்தி வருகிறது. அது மிகவும் அவசியமானது. ஏனென்றால் நம்முடைய நாடு இயற்கையிலேயே நிறைய வலிமைகளை கொண்டது. அந்த வலிமைகளினுடைய அடிப்படையில நாம் புதிய இந்தியாவை, சுயசார்பு மிக்க இந்தியாவை கட்டமைக்க வேண்டும். அந்த வகையில வேளாண் துறைக்கு சுயசார்பு மிக்க வேளாண் துறையாக மாறுவதற்கு இந்த 3 சட்டங்களும் உதவி செய்யும். இடைத்தரகர்களை முழுதுமாக அழித்துவிடும். இதன் மூலம் உணவு பாதுகாப்பு அதிகரிக்கும். நாம் இப்போதே கூட பார்க்கலாம், சென்ற 2019-20 ஒப்பிடுகிற போது 20-21வது வருஷத்துல சுதந்திர இந்திய வரலாற்றில் இல்லாத அளவுக்கு விளைச்சல் அதிகரித்திருக்கிறது. அரசு கொள்முதல் 39 மில்லியன் டன் என்று இருக்கிறது. இதுவரைக்கும் அந்த மாதிரி இருந்ததில்லை. அதனால விளை பொருட்கள் அதிகரித்து வருகின்றன. விவசாயத்துறைக்கு மத்திய அரசானது நிறைய ஊக்கங்களை கொடுத்து வருகிறது. விவசாயிகள் தங்களுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்க வேண்டும் என்பதுதான் மோடி அரசினுடைய இலக்காக இருக்கிறது. ஆக அதை நோக்கி அரசாங்கம் செயல்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் இந்த எதிர்க்கட்சிகள் வேண்டுமென்றே குறை சொல்லுகிறார்கள். ஏனென்றால் குறிப்பாக காங்கிரஸ் போன்ற கட்சிகளை எடுத்துக்கொண்டால் அவர்கள் இடைத்தரகர்களை நம்பித்தான் ஆட்சி நடத்தி வந்தார்கள், இடைத்தரகர்களை ஊக்குவித்து ஆட்சி நடத்தி வந்தார்கள். இது வேறு சில கட்சிகளுக்கும் கூட பொருந்தும். உதாரணமாக பஞ்சாபில் சிரோமணி அகாலிதளம் கட்சி இந்த விவசாய சட்டங்களை எதிர்க்கிறது. காரணம், அந்த மாநிலம் முழுவதுமே இடைத்தரகர்கள் தான் கோலோச்சி வந்தார்கள். அதன் மூலமாக இவர்களும் பலன் பெற்று வந்தார்கள். அதைத்தான் இந்த சட்டங்களானது நீக்குகிறது. ஆகவே இவர்கள் போராட்டத்தை செய்கிறார்கள். இந்த சமயத்தில் ஒரு விஷயத்தை குறிப்பிட வேண்டும். 2012 ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி இருந்தபோது அப்போது மத்திய அமைச்சராக இருந்த கபில் சிபல் ஒரு விஷயத்தை தெளிவாக பாராளுமன்றத்தில் சொன்னார். விவசாயிக்கு மொத்த விலையில 15-17% மட்டுமே கிடைக்கிறது, மீதி 83-85% இடைத்தரகர்களுக்கு போகிறது என்று அவர் வெளிப்படையாக பாராளுமன்றத்தில் சொன்னார். அந்த இடைத்தரகர்களை நீக்குவதுதான் இந்த சட்டங்களினுடைய நோக்கம். முழு பலனும் விவசாயிக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கம். இதன் மூலம் பதுக்கல்கள் எல்லாம் தடுக்கப்பட்டுவிடும். இனிமேல் முழு பலனும் விவசாயிக்கும் அந்த நம்மை போன்ற வாடிக்கையாளர்களுக்கும் கிடைக்கும், மற்றவர்களுக்கும் கிடைக்கும். இந்த இடைத்தரகர்களுக்கு கொள்ளை லாபம் என்பது இனிமேல் இருக்காது. இந்த சமயத்தில் நாம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். காங்கிரஸ் போன்ற கட்சிகள் எல்லாம் இந்த பழைய சட்டங்களாலே பெரிய அளவுக்கு பலனடைந்து வந்தன. உதாரணமாக நம்முடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த மத்திய அமைச்சர் 20 வருடங்களுக்கு மேலாக டெல்லியில் அமைச்சராக இருந்தவர். அவர் 2012 அமைச்சராக இருந்தபோது தன்னுடைய வருமான வரி கணக்கில் 44 லட்சம் விவசாய வருமானம் என்று காட்டியிருக்கிறார். அது சம்பந்தமாக ஒரு வருமான வரித்துறை அதிகாரியே அவர் மேல் குற்றம் சொல்லி இருக்கிறார். இவர் மாடி தோட்டத்தில் காலிஃபிளவர் போட்டுவிட்டு இவ்வளவு வருமானத்தை காட்டுகிறாரா என்று கேட்டிருக்கிறார். இப்படித்தான் அவர்களெல்லாம் இந்த விவசாயத்துறையை தவறாக பயன்படுத்தி வந்தார்கள். உண்மையான விவசாயிக்கு பலன் இல்லை, ஆனால் இந்த மாதிரி போலி விவசாயிகள் பலன் பெற்று வந்தார்கள். நமக்கெல்லாம் தெரியும், இந்த NCP கட்சி, நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டியினுடைய தலைவர் சரத்பவார் அவர்களுடைய குடும்பம் விவசாயத்தை தன்னுடைய சொந்த லாபத்துக்காக பயன்படுத்தி பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை சம்பாதித்துக் கொண்டு வந்தார்கள். உதாரணமாக ஒரு வருடம் 10 ஏக்கர் நிலத்தில 113 கோடி விவசாய வருமானம் வந்ததாக அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இப்படித்தான் ஒவ்வொரு அரசியல்வாதியும். அதே மாதிரி பஞ்சாபில் பாதல் குடும்பம் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை கமிஷனாக பல வருடங்களாக பெற்றுக் கொண்டிருக்கிறது என்று குறித்து பரவலாக பேசப்படுகிறது. ஆக இதை எதிர்க்கக்கூடியவர்கள் எல்லாருமே இப்போது இருக்கக்கூடிய சட்டங்களை தவறாக பயன்படுத்தி தங்களுக்கு சுய லாபம் பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் லாபத்தை பெற்று வந்தவர்கள். அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகத்தான் மோடி அவர்கள் இந்த சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். இதன் மூலம் பலன்கள் உண்மையிலேயே விவசாயிகளுக்கு கிடைக்கும். சாதாரண விவசாயி அதிக பலன் பெற முடியும். கஷ்டப்படக்கூடிய விவசாயிக்கு சரியான விலை கிடைக்கும். அது நம்முடைய தேசத்தில் எங்கு கிடைக்கிறதோ அங்கு சென்று அவர் பொருளை விற்க முடியும். அதற்காக நிறுவனங்களுடன் அவர் ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஆக இந்த விதமான சட்டங்களைத்தான் பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். இதன் மூலம் விவசாயிகளினுடைய வாழ்க்கையில பெரிய மறுமலர்ச்சி ஏற்படும்.
சரிங்க சார். இப்போ வந்து எதிர்கட்சிகள் சொல்ற இன்னொரு என்னுடைய கடைசி கேள்வி, இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, அந்த ஜிடிபி வந்து இன்னைக்கு மைனஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க பொருளாதாரம் நல்லா தெரிஞ்சவர்ன்றனால உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கறது பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அது வந்து கடந்த ஒரு 3 மாசத்துல கடந்த காலாண்டு ஏப்ரலிருந்து ஜூன் வரைக்கும் ஜிடிபி குறைந்திருக்கிறது என்பது உண்மைதான். இது உலகம் பூராமே குறைஞ்சிருக்குது, நம்ம நாட்டில் மட்டும் குறையல, உலகம் பூராவும் குறைஞ்சிருக்குது. உண்மையில சொல்ல போனா நம்மை விட அதிகமாக குறைஞ்ச நாடுகள் நிறைய நாடுகள் இருக்குது. ஆனா ஒரு பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலாண்டை வைத்து மட்டுமே பார்க்க முடியாது. இப்ப இந்த கொரோனா 100 வருஷமா வராதது, யாருக்குமே தெரியாதுங்கிறாங்க, இந்த மாதிரி சூழ்நிலை வந்திருக்குது. ஆகவே இந்த 3 மாசத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய அசாதாரண சூழ்நிலையை வைத்து ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை கணக்கு போடுவதுங்கிறதே தவறு. இந்த 3 மாசத்தை தனியா எடுத்து வச்சிடணும். ஏன்னா இந்த சூழ்நிலை இதற்கு முன்பு ஏற்பட்டதில்லை, இனிமேலும் ஏற்படுமான்னு தெரியாது. ஆக இது அசாதாரணமான சூழ்நிலை. இதை நாம வைத்து முன்னத்த வருஷத்துக்கு கூட ஒப்பிடுறது, முந்தைய காலாண்டு கூட ஒப்பிடுறதுங்கிறதே தவறு. நம்முடைய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அடிப்படையில அது வலுவாக இருக்கிறது. இதை வந்து இந்த சோசலிச சித்தாந்தங்கள், நம்முடைய தவறான மேற்கத்திய வழிமுறைகள் தான் நம்முடைய பொருளாதார வளர்ச்சியை தடுத்து கொண்டிருந்தன. பிரதமர் மோடி அவர்கள் வந்த பின்னால இதற்கு உள்நாட்டு வியாபாரம், உள்நாட்டு உற்பத்திகளை ஊக்குவிப்பதற்கு நிறைய முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், 2014 இப்ப மொபைல் போன்ல அதனுடைய தயாரிப்புல நாம எங்கேயுமே இல்லை. இன்னைக்கு உலக அளவுல அதனுடைய தயாரிப்புல 2வது நிலைமையில நாம் இருக்கிறோம். இப்படி நிறைய தொழில்களை சொல்ல முடியும். பெரிய மாற்றங்கள் நம்முடைய கடந்த 6 வருஷத்துல புதிய புதிய வளர்ச்சியை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றன. இப்போ இந்த 15 நாளா உலக அளவுல நிறைய கணக்கெடுப்புகள் வருகின்றன. அதாவது 2021-22 எப்படி இருக்கு, இப்ப இந்த வருஷம் கொரோனா பாதிச்சது, அடுத்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கணிப்புகள் வருகின்றன. அந்த கணிப்புகள் எல்லாமே 2022 வருஷத்துல உலக பொருளாதாரத்துல இந்தியா தான் மிக வேகமாக வளரக்கூடிய நாடாக இருக்கும் என்று சொல்லுகின்றன. அதாவது we shaped ரெக்கவரின்னு சொல்லுவாங்க. கீழே நாம கொரோனானால கீழே விழுந்துட்டோம், ஆனா அதே மெதுவா போகாம நேராக முன்னேறி செல்லக்கூடிய வாய்ப்பு நம்ம நாட்டுக்கு தான் இருக்குதுன்னு சொல்றாங்க. அதுக்கான அறிகுறிகள் இப்பவே தெரியுது. இப்பவே ஒரு 80% தொழில்கள் கோவை, திருப்பூர் போன்ற இடங்கள்ல தான் ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால எதிர்காலம் வந்து நம்முடைய இந்திய தேசத்துக்கு பொறுத்த வரைக்கும் இந்த கொரோனா இதனுடைய தாக்கங்கள் முடிந்த பின்னால கண்டிப்பாக மிக நன்றாக இருக்கும். அதற்கான அடித்தளங்களை பிரதமர் மோடி அவர்கள் வலுவாக போட்டு வருகிறார். எதிர்கால இந்தியா வந்து பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி அடையும். உலக அளவில் நம்முடைய பொருளாதாரம் மிக முதன்மையான நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றன. அதை நோக்கித்தான் பிரதமர் அவர்கள் பொருளாதார நடவடிக்கைகளை மேம்படுத்தி கொண்டு வருகிறார்கள். ஆகவே நம்முடைய பொருளாதாரம் மீண்டும் வேகமாக மீண்டெழும் என்று நாம் எல்லோருமே உறுதியாக நம்பலாம்.
கண்டிப்பா சார். இவ்வளோ நேரம் ஒதுக்கி நம்ம அரங்குக்கு வந்து நம்ம கேள்விக்கெல்லாம் பொறுமையாக பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.